நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகளால் மாணவர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். தமிழகத்தில் நீட் நுழைவுத் தேர்வுக்காக கொடுக்கப்பட்ட ஹால் டிக்கெட்டுகளில் தேர்வு நடைபெறும் இடம் வேறாகவும் தேர்வு மையம் வேறாக இருப்பதாக பல மாணவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இதனிடையே மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த பிரியதர்ஷினி என்ற மாணவி நீட் தேர்வு ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்தபோது தேர்வு எழுதும் மையம் எண் மதுரை நான்காயிரத்து நூற்று ஆறு எனவும் தேர்வு எழுதும் இடம் திருநெல்வேலியில் உள்ள அரசு பள்ளி எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மாணவியும் பெற்றோரும் இந்த குளறுபடிகளை யாரிடம் தெரிவிப்பது என்று குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
இல்லை, எக்ஸாம் எழுதுகிற சென்டரோட கோடு வந்து மதுரை கோடாகும். ஆனால் பரீட்சை எழுதுகிற அட்ரஸ் வந்து திருநெல்வேலியை சேர்ந்ததாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சென்டர் கோடை கனெக்ட் பண்ணி பரீட்சைக்கு போகிறதா அல்லது அந்த அட்ரஸை கனெக்ட் பண்ணி திருநெல்வேலி போகிறதா மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த அப்ளிகேஷனை முன்கூட்டி பார்த்ததுனால வந்து நாங்கள் இதை கண்டு கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இதுக்கான வந்து தீர்வு வந்து எங்கே இருக்குன்னு தெரியல.
இந்நிலையில் ஹால் டிக்கெட் குளறுபடிகள் குறித்து மதுரை மாவட்ட கல்வி அலுவலர் விளக்கம் அளித்துள்ளார். நீட் ஹால் டிக்கெட் ஏதேனும் குழப்பம் இருந்தாலோ விவரங்கள் சரியாக இல்லாமல் இருந்தாலோ அத்தகைய ஹால் டிக்கெட்டுகளை பெற்று முதன்மை கல்வி அலுவலகத்தில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட கல்வி அலுவலர் அறிவுறுத்தியுள்ளார்.